Renderforest dot com.
Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப்ல Al-Shaji Farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji Farm எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோஸ்லயும் நம்ம புது புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோஸ் எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் ஆடுக்கு டேப்லெட்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நாங்க எப்படி கொடுப்போம் அப்படின்னா, பெரும்பாலும் டேப்லெட் வந்து ஆடு வாயில நம்ம கொடுத்து விட்டுருவோம். ஆனா இதே மாதிரி எல்லாரும் கொடுக்க முடியாது. சம்டைம்ஸ் வந்து ஆடு விரலை கடிச்சிரும். இந்த மாதிரி விஷயத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஈஸியான ஒரு வழி சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆடுக்கு மாத்திரை கொடுக்க ஒரு எளிமையான வழிக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா, இது வந்து சோடா பாட்டில் கடையில் கிடைக்கும். எதனால நம்ம அந்த சோடா பாட்டில் சூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா, இது வந்து நம்ம ஆட்டோட வாயில வைக்கும்போது இதோட முனை தான் மழுங்கி இருக்கும். இது மழுங்கி இருக்கு அப்படிங்கிறதுனால ஆடுக்கு வந்து வாயிலே எந்த ஒரு இடிச்சுது வச்சுது அப்படின்னாலும் எந்த ஒரு காயமும் ஏற்படாது. அதனாலதான் வந்து நம்ம இந்த பாட்டில் சூஸ் பண்ணியிருக்கோம். இல்லாத பட்சத்தில் டானிக் பாட்டில் யூஸ் பண்ணலாம். டானிக் பாட்டிலோட முனைகள் வந்து கொஞ்சம் நீளமா இருக்கிறதுனால வந்து ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஸ்கிராச் பண்ணி காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல அப்படி எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால வந்து நம்ம அந்த சோடா பாட்டில் சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுலதான் வந்து நம்ம டேப்லெட்டை போட்டு நம்ம ஆடுக்கு கொடுக்க போறோம். அதையும் எப்படி கொடுக்கணும்னு சொல்றேன் பாருங்க. இப்போ என்னன்னா, இந்த பாட்டில் வந்து நமக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நிறைய ஊற்ற வேண்டாம், குறைய ஊற்றினாலே போதும். என்ன காரணம் அப்படின்னா, அப்படின்னா தான் குறைய தண்ணியிலே வந்து அது எவ்வளோ காலம் மாத்திரை கரையுதோ அது கரைஞ்சது அப்படி உள்ளே போகும். அப்படின்னு இப்போ அந்த பாட்டில் வந்து ஹாஃப் பாட்டிலுக்கு நம்ம தண்ணி எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம அந்த ஆடுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையா உள்ளே போடுறோம். உள்ளே போட்டதோட இதை நல்லா பொத்திக்கிட்டு நல்லா ஷேக் பண்ணணும். உங்களுக்கே தெரியும் மாத்திரை நல்லா கரையும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரை ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிட்டு நல்லா தெரியுது பாருங்க. மாத்திரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஆடு கொடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஈஸியாக ஆடுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த ஆடுக்கு தான் வந்து நம்ம மாத்திரை கொடுக்க போகிறோம். நான் மாத்திரை கொடுக்க ப்ரொசீஜரை சொல்கிறேன், இது அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த சின்ன ஆடாக இருக்கிற பட்சத்தில் ஆடு மேலே இப்படி காலை வச்சுக்கிட்டு தலையை இப்படி மேலே பார்க்க இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு விரல், இந்த ஒரு விரல் இருக்கு பார்த்தீங்களா, இதை வாய்க்குள்ள இப்படி விட்டுறணும். என்னன்னா ஆடுக்கு முன்னாடி தான் பல்லு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பல்லு கிடையாது. இப்போ இந்த இடத்துல ஒரு கேப் உருவாகும். இந்த இடத்துல கரெக்டாக இந்த பாட்டிலோட வாயை இப்படி வச்சு மேலே பார்க்க, ஆட்டுக்குட்டி தலையை மேலே பார்க்க வச்சு இப்படி பாட்டில் கவுத்திட்டீங்க அப்படின்னா எல்லா மாத்திரையும் ஆட்டுக்குட்டிக்கு உள்ள முறையாக போய் சேர்ந்துருச்சு. இது வந்து தலை வந்து எப்பவுமே இப்படி மேலே பார்க்க தான் இருக்கணும். அப்படின்னா தான் தண்ணி வந்து விறுவிறுன்னு கீழே இறங்கும். இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து தண்ணி வெளியே சிந்திரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் கையிலே பாருங்க, மாத்திரை எந்த வழியாகவும் சிந்தலை. தண்ணி குறைய இருந்ததுனால எல்லா தண்ணியும் ஃபுல்லாக ஆடோட வயிற்றுக்கு போயிடுச்சு.
இனிமேல் ஆடு சரியாயிரும். எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க Al-Shaji farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி.